எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தீவட்டிப்பட்டி கலவரம். இந்த கலவரத்துக்கு ஒரு ஆறு நாட்களுக்கு முன்னாடி சேலத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்தோ ஓடி வந்து அங்க இருக்கிற மக்களை ஏமாத்தி ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயி, நான் இயற்கையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டும் உலகத்தை ஏமாத்திக்கிட்டும் கண்டவங்கிட்டெல்லாம் பேரம் பேசிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற பியூஷ் மனுஷ் அப்படின்ற ஒரு தற்குறி பயலுக்கு தான் இந்த காணொலியை பதிவு செய்ய வந்திருக்கேன். அந்த தற்கொலை பையன் தீவட்டிப்பட்டி கலவரத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பேசியிருக்கான். அதுல என்ன சொல்றான் அப்படின்னா,
என்ன பெரிய தப்பு இருக்கும்னா, எவன் இந்த வந்து என் கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்னானோ அவனை பிடிக்காம இருந்தா பெரிய தப்பு நடக்கும். தமிழ்நாடு போலீஸ்க்கு திரும்ப திரும்ப எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். ஆண்ட பரம்பரை காண்ட பரம்பரை இது இது கதை பேசிட்டு இருக்கு பாருங்க. ஒண்ணு மாரியாத்தா மலையாய் பெய்யும் போது பர்மிஷனா கேட்டு பெய்யுது. ஆண்ட பரம்பரை கீண்ட பரம்பரை கிட்ட நான் பர்மிஷனா கேட்டு பெய்யுது.
கோயிலுக்குள்ள எவன் உடலையோ அவனை தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கணும், கைது பண்ணி மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையை கொடுத்துருக்கணும். அதை எதிர்த்து கேட்ட குறிப்பிட்ட அந்த சமூக மக்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கான். சரி, இந்த தற்கொலை பையன் சில நிலத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கிறான். ஊரை ஏமாத்திக்கிட்டு உட்டையை வந்து பார்த்தீங்கன்னா பட்டா போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நிலம் ஏன் இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம பேசுவோம். இப்படியாப்பட்ட இருக்கிற இவனை நாம போய் வந்து பார்த்தீங்கன்னா உதைச்சோம் அப்படின்னா இவன் யார் மேல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவான்? டே பியூஷ் மனுஷ், யார் மேல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அடிச்ச எங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? அடிக்கிறதுக்கு தோண்டனை வந்து பார்த்தீங்கன்னா உன் மேல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? நீ சொல்றது எப்படி இருக்குதுன்னா, அடிச்சவன் மேலதானே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பண்ணக்கூடாது, அடிச்ச தூண்டனவன் மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா அடிக்க தூண்டி இருக்கிறதே நீ தானே அப்படின்னும் போது உன் மேலதான்டா மயிரை வந்து பார்த்தீங்கன்னா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கணும். புரியுதா இல்லையா? கோயிலுக்குள்ள விடாத மேல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சனையை உருவாக்குனது எவன், மூலாதாரம் யாரு? அவன் மாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் கோயிலை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு வச்சிருக்கிறான் அப்படின்னா கோயில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உட்காந்துக்கிட்டு சாதி ஒழிப்பு பேசுவானுங்க, சனாதன ஒழிப்பு பேசுவானுங்க, ஒட்டுமொத்த கடவுள்களே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல புரட்சி பேசிட்டு திரிவானுங்க. புரட்சி பேசிட்டு திரியிற இவனுங்களுக்கு சாமி மேல என்ன அக்கறை, கோயில் மேல என்ன அக்கறை, வழிபாட்டு மேல என்ன அக்கறை? இந்த அக்கறையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திருக்க மாட்டாங்களா? அது திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டான் அப்படின்னா சாதி வெறி தன்மை. என்னடா புரட்சி பேசுறீங்க டே பியூஷ், என்னடா வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய புரட்சி? ம் இதையெல்லாம் தாண்டி கோவத்துல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடை எரிச்சிட்டாங்களாம். எப்படி கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா போய் கடை எரிச்சிட்டாங்களாம். கஞ்சாவை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை பிடிச்சி வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா திரிய பத்த வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி எரிச்சிருக்கிறானுங்க. பத்து கடைகளுக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தி இருக்கிறானுங்க. அங்க இருந்து வந்து தள்ளுவண்டியில அந்த காய்கறி கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி மிகப்பெரிய நாசம் பண்ணியிருக்கானுங்க. இதை எல்லாத்தையும் யார் மோடி பண்ணுது? காவல்துறை முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கானுங்க. காவல்துறையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவங்களை கல்லெடுத்து அடிச்சிருக்கானுங்க. நான் கேட்கறேன், நானு இதை பத்திலாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாத? படிப்பறிவை பத்தி பேசுறானுங்க, சாதி ஒழிப்பை பத்தி பேசுறானுங்க, எல்லா சனாதன ஒழிப்பை பத்தியும் பேசுற கிளாஸ் எடுக்கிற அவனுங்க இப்படி பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை டேமேஜ் பண்றோம், பப்ளிக் பயன்படுத்துற விஷயத்தை வந்து டேமேஜ் பண்றோம், பெட்ரோலுக்கு கூட வக்கு இல்லாம நின்றுட்டு இருக்கிற பைக்ல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் திருடி இப்படி பேக்கரியை கொளுத்த வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறோம், இப்படியாப்பட்ட விஷயம்லாம் தப்பு அப்படின்னு அந்த தற்கூரி பயல்களுக்கு தெரியாதா? அந்த தற்கூரி பயல்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிட்டு இருக்கிற நீ டே தற்கூரி, உனக்கு தெரியாதாடா? நான் கேட்கறேன் நானு, என்னடா வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில தான் நீங்க எல்லாம் காட்டிட்டு இருக்கீங்க. வன்னியர்களுக்கு எதிராக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் பேசுவீங்களா? வன்னியர்களுக்கு எதிராக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திறக்குமா? சொல்றா பியூஷ், சேலத்துல ஒண்ணு ஓட ஓட வந்து பாத்தீங்கன்னா ஜெட்டியோட வந்து பாத்தீங்கன்னா அடிக்கணும், புரியுதா இல்லையா? எங்க இருந்தோ வந்து பாத்தீங்கன்னா பொழைக்க வந்துவிட்டு எங்களுக்கு நீ வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிற, எப்படி எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற? நீ பண்ண அட்டூழியத்துக்கு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை உதைச்சாங்க உன்னை. அந்த உதைப்பு தான் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு எதிராகவும் பாமகவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் பேசிட்டு இருக்கிறது மிக முக்கிய காரணம். இவனை ஏன் உதைச்சாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு விஷயத்துல, அதாவது இவன் நிலம் வாங்கின இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போன ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா காமத்தோட வந்து வேலை வேலையை பார்த்து வச்சிருக்கான். அந்த பொண்ணு வந்து ஊர்ல சொல்லி இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நியாயம் கேட்க போய் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயை உதைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒப்படைச்சானுங்க. இதெல்லாம் ஆரம்ப காலகட்டம். இதை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு திரியிற இந்த நாய் ஒரு பொம்பளை பொறுக்கி, இந்த பொறுக்கி பையன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிபாட்டு விஷயத்தையும் வன்னியருடைய கோவில் விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா கருத்து சொல்லுது. இந்த நாயெல்லாம் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டும் காணாம போறதுனாலதான் இது போன்ற நாய்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா குலைச்சிட்டு இருக்கிறானுங்க. புரியுதா இல்லையா? பெரிய இவனாட்டம் பேசுறான். அங்க இருக்கிற அந்த மக்கள் எல்லாம் பாவப்பட்டவர்களாம். பாவப்பட்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா பைக்ல இருந்து பெட்ரோலை வந்து பாத்தீங்கன்னா திருடி வந்து பாத்தீங்கன்னா பேக்கரி ஏறிப்பான். பாவப்பட்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா நகை கடையை ஏறிப்பான். பாவப்பட்டவன் தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கல்லு தூக்கி காவல்துறையிலிருந்து எதிர்த்தரப்புல இருக்கிற மக்களை வந்து பாத்தீங்கன்னா சேதப்படுத்துவான். அங்க இருக்கிற காய்கறி தள்ளு வண்டி எல்லாத்தையும் உடைப்பான். எப்படி இவனுங்க எல்லாம் பாவப்பட்டவனுங்க, இவனுங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது. அடுத்தவன் எவனாவது கோயிலை கட்டி மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கொண்டாடணும் அப்படின்னா எனக்கும் அந்த கோயில வந்து பாத்தீங்கன்னா உரிமை வேணும்னு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கேட்க இந்த இவனுங்களுக்கு புரட்சியை வந்து பாத்தீங்கன்னா பேச தெரியும். இவனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கடவுள் வழிபாட்டு விஷயத்திலையும் நம்பிக்கை கிடையாது. இவனுங்களே தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சனாதன ஒழிப்பிலிருந்து, சனாதன ஒழிப்பு மாநாட்டிலிருந்து, சாதி ஒழிப்பு மாநாட்டிலிருந்து, சாதி ஒழிப்பே வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சாதி ஒழிப்பு விஷயத்தை பூரா வசனத்தை பூரா பேசிக்கிட்டு ஒட்டுமொத்த இந்து கடவுள்களே வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்திக்கிட்டு அந்த கடவுள்களுடைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு திரியிற புரட்சி பேசிக்கிட்டு திரியிற இவனுங்களுக்கெல்லாம் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிற போது, அப்படியாப்பட்ட கடவுள் நம்பிக்கை இல்லாத இவனுங்களுக்கு என்னடா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மேல அக்கறை அப்படின்னு பார்த்தா அந்த கோயில் வழிபாட்டு விஷயத்தை முழுமையாக இழுத்து போட்டணும். எப்படி அவன் கொண்டாடலாம்? எதிர் தரப்புல அவன் கொண்டாட்டத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது, அவனுடைய கொண்டாட்டமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா அந்த கோயில் விஷயத்துல பிரச்சனை பண்ணணும். பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இழுத்து போட்டிடும். இவனுக்கு போறான் ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இந்த நாய் ஒண்ணு மென்ஷன் பண்றான், கோயில் கமிட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கமிட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா போனாங்களாம். இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல பார்த்த மாதிரி சொல்லுது, எட்டு பேர் வேற இடத்துல இருந்து வந்தாங்களாம். சரி, விசிகாவில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத தீவெட்டிப்பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் வன்னியர் பெண்களை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேசிட்டு வந்தானுங்களே அந்த பகுதியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அவனுங்களாம் எந்த ஊருக்காரங்கடா? அவனுங்களுக்கெல்லாம் வெக்கம் கிடையாதா? அப்படி சுத்துப்பட்டுல இருக்கிற எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் கமிட்டிக்கு போகக்கூடாதா? டே ஃபியூஸ் சொல்றா, டே தற்கொலை பயிலை, நான் உன்னை நிறைய காணொலியில பார்த்தாச்சு, என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரியுதா இல்லையா? இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக விரோதமான பேச்சுக்களையும் வன்னியர்களுக்கு எதிரான வன்மமான விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டும் எழுதிக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டே இரு. ஒரு நாள் உதப்படுவ, ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தா மாட்டுவ. அன்னைக்கு ஊமை கொத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் சேர்ந்து கொத்த போது செருப்பு கழட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க போறாங்க, அடிச்சு உன்னை வந்து பார்த்தீங்கன்னா பத்தி விட போறாங்க. அன்னைக்கு இருக்குடா உனக்கு. புரியுதா இல்லையா? வெளிப்படையாவே நம்ம இந்த விஷயத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். முக்கியமா நீ எந்த கட்சியில வேணாலும் இருந்துட்டு போங்க வன்னியர்கள், ஆனா சமூகத்தோடைய உணர்வோட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது இருங்க அப்படின்னு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவட்டிப்பட்டி பிரச்சனையில அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? கொஞ்சமாவது உணர்வோட இருங்க, எல்லா கட்சியிலும் இருந்தாலும் சரி, கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக உணர்வோட நீங்க இருங்க, வாழுங்க. அப்பதான் இந்த சமூகம் மேம்படும். அடுத்த விஷயத்துக்கு நல்லபடியாக ஒற்றுமையாக நம்மளால போக முடியும். மறந்துடாதீங்க. மறந்து இப்படியே கண்டவனங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துடாதீங்க அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க Vimal Varmas கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சாத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சாத்திரிய சமூகத்துடைய சாத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.